சென்னை புளியந்தோப்பு நெடுஞ்சாலையில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சிவசக்தி விநாயகர் ஆலயம் புதுப்பித்து புதிதாக கட்டப்பட்டுள்ளது இதன் மகா கும்பாபிஷேக விழா செப்டம்பர் நான்காம் தேதி வெகு விமர்சையாக நடைபெற்றது இந்த கும்பாபிஷேக விழாவுக்கான ஏற்பாடுகளை சுதாகர் தேவி ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர் கும்பாபிஷேக விழாவின் சிறப்பு அழைப்பாளர்களாக சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி முன்னாள் எம்எல்ஏர் கே சவிச்சந்திரன் அம்பேத்களவன் இந்து சத்திரிய சேனா தலைவர் திரு ராமபூபதி வழக்கறிஞர் சசிகுமார் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்ட இந்த கும்பாபிஷேக விழாவில் உலக நலனுக்காக சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்றது ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அருளாசி பெற்று

காளிக்கம்பால் கோயிலுடைய காலி கோயில் சிவாச்சாரியார் வந்து நல்லாசி பண்ணியிருக்காங்க அப்புறம் சட்டமன்ற உறுப்பினர் வந்து போயிருக்காங்க இப்போ அமைச்சர் வரேன்னு சொல்லியிருக்காரு பத்தி முக்கால் மணிக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க இப்போ இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இந்த மக்களுக்கு வந்து பெரிய நல்ல விஷயம் நடப்பதற்காக இந்த விநாயகரை சொல்லி நாங்க நம்பறோம் ரொம்ப சந்தோஷமா இருக்காரு இது அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிட்டு இந்த மக்கள் எல்லாம் பாதுகாத்துப்பாங்க அவங்கள பாதுகாத்துப்பாங்க இல்ல அவங்க அன்னதான இது பண்ணிட்டு இந்த நாற்பத்தி எட்டு நாள் பூஜைகளை யார் யார் செய்யறாங்களோ அவங்களாம் வந்து ஒரு ஒரு நாள் இந்த பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம் வந்திருக்காரு நம்ம காதல் சுகுமார் அவர் வந்திருக்காருங்க உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் வந்திருக்காங்க சுதா தர்மகத்தா சுதாகர் அவங்க மனைவி இவங்க அரும்பாடு பட்டிருக்காங்க எத்தனை பெரிய கஷ்டம் துன்பம் அவமானம் எல்லாத்தையும் சமாளிச்சு இந்த அப்பாவை உட்கார வச்சாங்க நம்மளை காக்குற கடவுளை

அன் அவர்கள கலந்துரு உயர் நீதிமன்ற வசிக்குமார் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது அதாவது ஜாதி மதம் எல்லாத்தையுமே தாண்டி எல்லா மதத்தினரும் சகோதரத்தோட்டரும் ஒன்னா இருக்குமா அப்படின்றது நடக்குது அதனாலதான் அந்த மாதிரி எல்லா மக்களும் வந்து இந்த ஆலயத்துல வந்து தரிசனம் பண்ணி

ஆனா எல்லாருமே ரவியா இருக்கட்டும் ரஜேகா இருக்கட்டும் அருண்மா இருக்கட்டும் விமாலா இருக்கட்டும் கமலா இருக்கட்டும் எல்லாருமே மாமா பட்சா எல்லாரும் நான் கூட பெருமாங்க எல்லாருமே எங்க தர்மாங்க நான் முன்னதான் அவங்கதான் இந்த பெய் அவங்க சொன்னதான் அந்த பெயில எதுவும் சொன்னதான் எல்லாருக்கும் ரெண்டு பேருமே சொன்னதான் சார் எதுவுமே இது கொஞ்சம் இருந்தோம்

Ah, okay, de